வானத்தில் இருந்து நிலைக்குத்தாக நெடுஞ்சாலையில் வந்து விழுந்த விமானம், உள்ளிருந்த அனைவரும் பலி, வீதியில் சென்ற வாகனங்களுக்கு நேர்ந்த நிலை. தென்னிலங்கையில் போலீஸ் அதிகாரிகளை கட்டி வைத்து வெளுத்த மக்கள், நடந்தது இதுதான். கட்டி வைத்தவர்களை காப்பாற்றி தப்பியோடிய போலீஸ் வாகனம். தேனெடுக்கச் சென்ற குடும்பஸ்தரை துரத்திச் சென்ற யானை, தேடிச் சென்ற நபர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மக்களே அவதானம், தமிழர் பகுதியில் சம்பவம். நேற்று அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு. எஸ்டிஎஃபினால் சுட்டுக் கொல்லப்பட்ட துப்பாக்கிதாரி, பாதாள உலகை கருவறுக்கும் போலீஸ் படை. கொழும்பில் இருந்து அக்கரைப்பற்றி நோக்கிச் செல்லும் அரச பேருந்து சாரதியின் அநாகரிக பேச்சு இணையத்தில் வைரலாகும் சம்பவம். தமிழர் பகுதியில் வயோதிப பெண்ணிடம் நகை பறிப்பு, தீவிர விசாரணையில் போலீசார், மக்களுக்கு கடும் எச்சரிக்கை. சபையிலிருந்து வெளியேறிய உறுப்பினர் கருப்பு ஜூலை சம்பவத்துக்கு நீதி கோரியதால் வந்த நிலை, மௌனமாய் அமர்ந்த ஏனைய உறுப்பினர்கள். தொலைந்து போன தங்கச் சங்கிலியை கண்டெடுத்த நபர் செய்த செயல், தமிழர் பகுதியில் இப்படிய மனிதர்களா? ஸ்ரீதரன் எம்பியை புலனாய்வு பிரிவில் சிக்க வைத்த தமிழ் எம்பி அம்பலமாகும் ரகசியம். மட்டக்களப்பில் நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றிய சுகாதார அதிகாரிகள். ஸ்ரீலங்கா தயாரிப்பில் இப்படி ஒரு வில்லங்கமா? விமான பணிப்பெண்ணுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வழங்கிய நாமல், சபையில் கிழித்து தொங்கவிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். இலங்கை வரவுள்ளார் Bollywood super star Hrithik Roshan, பார்ப்பதற்கு படையெடுக்கும் மக்கள், எங்கே வருகிறார் தெரியுமா? செம்மணி மனித புதைகுழுக்குள் அத்துமீறி நுழைந்தவர்களால் சர்ச்சை, படங்களை அழித்த போலீசார். வெள்ளையாக வருவதற்கு முயற்சி செய்யும் இளைஞர்களுக்கு பேராபத்தாக மாறியுள்ள கிரீம்கள், வைத்தியர்கள் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. கலேவெல கினுகல மகுலு கஸ்பெவ வனப்பகுதியில் கர்ப்பிணி மான் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் போலீஸ் அதிகாரிகள் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் கைதாகினர். கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களும் இன்று தம்புள்ளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று அதிகாலை குறித்த சந்தேக நபர்கள் நால்வரும் வேட்டைக்கு சென்றதோடு உரிமமில்லாத போர் துப்பாக்கியால் ஒரு கர்ப்பிணி மானை வேட்டையாடினர். சம்பவம் தொடர்பில் ஊரவர்களுக்கு தகவல் கிடைத்தவுடன் போலீஸ் அதிகாரிகள் உட்பட நான்கு சந்தேக நபர்கள் மடக்கி பிடித்து கட்டி வைத்து தாக்கியுள்ளதோடு வன ஜீவராசிகள் திணைக்களத்துக்கு போலீசார் தகவல் வழங்கினர். உள்ளூர்வாசிகளால் தாக்கப்பட்ட சந்தேக நபர் ஒருவர் கலேவெல மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். கைது செய்யப்பட்டுள்ள நான்கு சந்தேக நபர்களும் இன்று தம்புள்ளை நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர். கைது செய்யப்பட்ட இரண்டு போலீஸ் அதிகாரிகள் மீதும் எதிர்காலத்தில் ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மொரைவெவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கந்தலாய் காட்டுப்பகுதியில் தேனெடுக்கச் சென்றவர் மீது யானை தாக்கியதில் மேற்படி நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். துயரச் சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றதாக மொரைவெவ போலீசார் தெரிவித்தனர். கந்தலாய் காட்டுப்பகுதிக்கு தேனெடுக்க மூன்று பேர் சென்றனர் என்றும் இதன்போது யானை ஒன்று குறித்த நபர்களை தாக்க முற்பட்ட போது மூவரும் வெவ்வேறாக பிரிந்து ஓடினார்கள் என்றும் அப்போது ஒருவரை யானை தாக்கியதென்றும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யானையின் தாக்குதலில் ஹல்லென்ன மித்தனிய பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடைய குடும்பஸ்தர் உயிரிழந்தார். உயிரிழந்தவரின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மொரேவெவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தெஹிவளை ரயில் நிலையத்துக்கு அருகே கடந்த ஜூலை பதினெட்டாம் தேதி பதினோரு மணியளவில் நபர் ஒருவரை குறிவைத்து துப்பாக்கிச்சூடு நடத்திய சந்தேக நபர் இன்று அதிகாலை விசேட அதிரடிப்படையுடனான துப்பாக்கிச் சண்டையில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இன்று அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு கஹதுடுவ பகலகம கெதலோவிட்ட பகுதியில் உள்ள பாழடைந்த வீடொன்றை போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் சோதனையிட்டனர். அப்பொழுது அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் விசேட அதிரடிப்படை மீது துப்பாக்கிச் சூடு நடத்தினார். இதற்கு பதிலடியாக விசேட அதிரடிப்படையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் சந்தேக நபர் காயமடைந்து உயிரிழந்தார். இச்சம்பவத்தில் காயமற்ற விசேட அதிரடிப்படை உறுப்பினர் ஒருவர் களுபோவில பயிற்சி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். உயிரிழந்த சந்தேக நபரின் உடல் மேலதிக விசாரணைக்காக வேதர வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. வியாழக்கிழமை மாலை வேளை கொழும்பிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கிச் சென்ற அரச பேருந்தொன்று வேகமாக சென்றுள்ளது. இந்நிலையில் பேருந்தில் இருந்த பயணியொருவர் மெதுவாக செல்லுமாறு சாரதியிடம் கூறினார். இந்நிலையில் குறித்த பேருந்தின் சாரதி பிரயாணிகளுடன் நடந்து கொண்ட விதம் தொடர்பில் காணொலி பதிவொன்று வெளியாகி மக்களை அதிருப்திக்குள்ளாக்கியுள்ளதுடன் குறித்த சாரதிக்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் கோரப்பட்டுள்ளது.
நீ தாட்றா. இந்தாடி.
என்ன மனுஷன் சண்டை கொடுக்க வந்தீங்க? குடும்பத்துக்கு பிரச்சனையா?
நீ
குடும்பத்துக்கு பிரச்சனையா? குடும்பத்துக்கு பிரச்சனையா?
நீ செஞ்ச எல்லாம் போ போ ஜெயிலுக்கு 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 போ, ஜெயிலுக்கு போ.
மட்டக்களப்பு நகரில் உள்ள நல்லையா வீதியில் எழுபத்தெட்டு வயதுடைய வயோதிப பெண்ணொருவர் தனது வீட்டு முற்றத்தை தும்புத்தடியால் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவர் அவரின் கழுத்தில் இருந்த சுமார் மூன்று லட்சம் ரூபாய் பெறுமதியான தங்கச் சங்கிலியை பறித்து அவரை வீதியில் தள்ளி விழுத்திவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவம் இன்று காலை ஆறு முப்பது மணிக்கு ஆனைப்பந்தி பிள்ளையார் கோயில் சந்திக்கு அருகில் உள்ள வைரவர் ஆலயத்துக்கு அருகாமையில் இடம்பெற்றுள்ளது. இதில் படுகாயமுற்ற அந்த பெண் உடனடியாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மானிப்பாய் பிரதேச சபையின் இரண்டாவது அமர்வானது நேற்றைய தினம் தவிசாளர் யசிதன் தலைமையில் இடம்பெற்றது. இதன்போது இலங்கை தமிழரசுக் கட்சியின் உறுப்பினர் லோக பிரகாசம் ரமணன் தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருத்து தெரிவித்துவிட்டு சபையிலிருந்து வெளிநடப்பு செய்தார். அதன்போது சபையின் உப தவிசாளரும் வெளிநடப்பு செய்தார். இதன்போது அவர் சபை அமர்வுக்கு முன் கருத்து தெரிவிக்கையில், அரச இயந்திரம் சரியாக செயற்பட மறுக்கிறது. எமது இளைஞர்கள் யுவதிகளுக்கு என்ன நடந்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை கலவரத்துக்கு தீர்வு இதுவரை வழங்கப்பட்டதா?
இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நான் இந்த சபையை விட்டு ஐந்து நிமிடம் வெளிநடப்பு செய்கிறேன். இந்த இன அழிப்பு நடைபெற்றது உண்மை, இன்றும் அதற்கு தீர்வு வழங்கப்படவில்லை என கருதுவோர் என்னுடன் இணைந்து ஐந்து நிமிடங்கள் வெளிநடப்பு செய்யுங்கள் என கூறிவிட்டு அவர் வெளிநடப்பு செய்தார். அவருடன் இணைந்து உப தவிசாளரும் வெளிநடப்பு செய்தார். இருப்பினும் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளின் உறுப்பினர்களான இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏனைய உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உறுப்பினர்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் உறுப்பினர்கள், தமிழ் மக்கள் கூட்டணியின் உறுப்பினர்கள் எவரும் இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்யவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. மூதூர் பொழுதுபோக்கு பூங்காவில் காணாமல் போன அரை பவுன் கைச்செயினை உரியவரிடம் நேற்றைய தினம் ஒப்படைத்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. தம்பலகாமத்தைச் சேர்ந்த புதிய தம்பதியினரின் கைச்செயினை இவ்வாறு காணாமல் போனது. இது தொடர்பாக மூதூர் பிரதேச சபையில் அவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் மூதூர் பொழுதுபோக்கு பூங்காவில் நேற்றைய தினம் காலை உடற்பயிற்சியில் ஈடுபட்ட சில நல்லுடங்கள் தங்கச் செயினை கண்டெடுத்து மூதூர் பிரதேச சபையில் ஒப்படைத்தனர். இதையடுத்து மூதூர் பிரதேச சபை தவிசாளர், உதவி தவிசாளர் முன்னிலையில் தங்கச் செயினை கண்டெடுத்த நபர்கள் உரியவரிடம் நேற்று ஒப்படைத்தனர். இதையடுத்து நகையை தொலைத்த நபர் நகையை கண்டெடுத்து ஒப்படைத்தவர்களுக்கு கைக்குலுக்கி தன்னுடைய நன்றியினை தெரிவித்தார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அறிவிக்கப்படாத சொத்துக்களை வைத்திருப்பதாக சிவில் ஆர்வலர் சஞ்சய் மகாவத்த என்பவர் வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் குறித்த குற்றச்சாட்டுக்களை மறுத்துள்ளதோடு விசாரணைக்கு முழுமையாக ஒத்துழைக்க தான் தயாராக இருப்பதாக கூறினார். மேலும் தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இதன் பின்னணியில் இருப்பதாக ஸ்ரீதரன் குறிப்பிட்டார். இந்த நிலையில் ஸ்ரீதரன் அதன் உண்மை தன்மைகளை தெளிவுபடுத்தியுள்ளார். கடந்த பத்து வருடங்களாக சொத்து குவிப்புகளை வெளிப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் நானும் ஒருவர் என்றும் அவர் குறிப்பிட்டார். முறையாக குளிரூட்டப்படாமல் உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறி மனித பாவனைக்கு உதவாத நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை மட்டக்களப்பு நகரில் சுகாதார அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். அவற்றை எடுத்து வர பயன்படுத்திய வாகனம் மீட்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் உதயகுமார் தெரிவித்தார். பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் மட்டக்களப்பு வேதாரண்யம் வீதியில் வைத்து குறித்த வாகனத்தை மடக்கி பிடித்த சுகாதார பரிசோதகர்கள் அதிலிருந்து சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றியுள்ளனர். முறையாக குளிரூட்டப்படாமையால் குறித்த இறைச்சி உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறியுள்ளதாகவும் மனித பாவனைக்கு உதவாதது என்றும் வைத்திய அதிகாரி கூறினார். கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது தலா பத்தாயிரம் வீதம் இருபதாயிரம் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டதோடு கைப்பற்றப்பட்ட பொருட்களை அழித்து விடுமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிபதி தெரிவித்தார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ விமான பணிப்பெண் ஒருவரை அலரி மாளிகையின் ஒரு அறைக்கு அழைத்து ஆறு லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கினார் என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். நேற்று நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை தெரிவித்தார். மக்களின் பணத்தை இவர்கள் இவ்வாறு மோசடி செய்தார்கள்.
இப்போ வெட்கமின்றி பேசுகிறார்கள். அன்று அவர்களின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பொய்க் குற்றச்சாட்டுகளை சுமத்தி என்னை அரசியல் பழிவாங்கலில் தொழிலை இல்லாமல் செய்தார். ஆனால் வடமத்திய மாகாண ஆளுநர் கருணாரத்ன திவுக்ரனே என்னை அனைத்து குற்றச்சாட்டிலிருந்தும் விடுவித்தார். நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்ட தொழிற்சங்க சட்டத்தின்படி நான் பதவியிலிருந்து விடுவிக்கப்பட்டே தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டேன். உங்களைப் போல் தண்டச் சம்பளம் வாங்கவில்லை என்று அவர் தெரிவித்தார். Hollywood super star Hrithik Roshan Ilangai வரவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மிகவும் எதிர்பார்க்கப்படும் இலங்கையின் கனவுகள் நகரம் என்ற சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் விருந்தகத்தின் பிரம்மாண்ட திறப்பு விழாவுக்காக Hollywood super star Hrithik Roshan இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். முன்னதாக இந்த நிகழ்வில் ஷாருக் கான் பங்கேற்கவிருந்த நிலையில் அவரின் பயணம் எதிர்பாராத வகையில் ரத்து செய்யப்பட்டது. இதையடுத்து பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஹிருத்திக் ரோஷன் குறித்த நிகழ்வுக்காக இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். மனித புதைகுழி காணப்படும் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்குள் அத்துமீறி உள்நுழைந்து புகைப்படம் எடுத்த மதகுரு தலைமையிலான குழுவினரால் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. மனித புதைகுழி காணப்படுவதாக நீதிமன்றத்தால் அடையாளம் காணப்பட்டு அகழ்வு பணி இடம்பெறும் இடத்துக்கு நேற்று கத்தோலிக்க மதகுருவின் சிபாரிசுடன் கூடிய கடிதம் ஒன்றுடன் உள்நுழைந்து புகைப்படம் எடுத்தவர்களை போலீசார் அங்கிருந்து வெளியேற்றினர். இவ்வாறு வெளியேற்றப்பட்டவர்கள் அகழ்வு பணி இடம்பெறும் இடத்தில் அனுமதியின்றி எடுத்த நிழற்படங்கள் போலீசாரால் அழிக்கப்பட்டுள்ளன. நாட்டில் எட்டுக்கும் மேற்பட்ட வகையான சருமத்தை வெண்மையாக்கும் அழகு சாதன பொருட்கள் கிடைப்பதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர். அதை பாவிக்கும் பல இளைஞர்கள் புற்றுநோய்க்கு முகம் கொடுக்க வேண்டிய ஆபத்தான நிலை ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். வாசனை திரவியங்கள் மற்றும் அழகு சாதன பொருட்களை முறையாக ஒழுங்குபடுத்த மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் தவறியமையே இதற்கு காரணம் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. உலக சுகாதார அமைப்பின் அங்கீகரிக்கப்பட்ட தரத்துக்கமைய பொருட்களில் அதிகபட்ச பாதரச அளவு ஒரு மில்லியனுக்கு ஒரு பங்கென்றாலும் சந்தையில் கிடைக்கும் பல அழகு சாதன பொருட்களில் இந்த அளவு ஒரு மில்லியனுக்கு பத்தாயிரம் அல்லது இருபதாயிரம் என்ற அளவில் காணப்படுகிறது. எனவே இந்த அழகு சாதன பொருட்களில் பலவற்றில் தேவையான தரநிலை இல்லாத காரணத்தால் இளைஞர்கள் நிறமாற்றம் ஏற்படும் அபாயத்தில் உள்ளனர். சந்தையில் இதுபோன்ற தரமற்ற அழகு சாதன பொருட்கள் இருப்பதால் அழகு சாதன துறையில் ஈடுபட்டுள்ள அழகு சாதன நிபுணர்கள் பல சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணைய சட்டத்தின் கீழ் நாட்டில் வாசனை திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மற்றும் மருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கான சட்டப்பூர்வ உரிமை நீக்கப்பட்டது. இதன் மூலம் மனித உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் கன உலோகங்களை கொண்ட பல கிரீம்கள் நாடு முழுவதும் கடைகளிலும் ஆன்லைனிலும் விற்பனை செய்யப்படுவதாக மருத்துவ மற்றும் சிவில் உரிமைக்கான மருத்துவர்களின் தொழிற்சங்க கூட்டணியின் தலைவர் மருத்துவர் சமல் சஞ்சீவ தெரிவித்தார். பல அழகுக்கலை நிபுணர்கள், ஆயுர்வேத மருத்துவர்கள் மற்றும் பல தகுதியற்றவர்கள் தற்போது இந்த வெண்மையாக்கும் கிரீம்களை சுய தொழிலாக தயாரித்து விற்பனை செய்து வருவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இத்தாலியில் சாலையில் விழுந்து சிறிய ரக விமானம் ஒன்று தீப்பிடித்ததில் விமானத்தில் பயணித்த இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்தாலியின் பிரசியா மாகாணத்தில் உள்ள அஸ்லானோ மெல்லா நகருக்கு அருகில் நெடுஞ்சாலையில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. விமானத்தில் பயணித்த இருவரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். விமானத்தில் தீப்பிழம்புகள் அந்த நேரத்தில் நெடுஞ்சாலையில் கடந்து சென்ற இரு வாகனங்களுக்குள்ளும் பரவியுள்ளது. இதையடுத்து அங்கிருந்த மற்றைய வாகனங்கள் உடனே நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் அதில் இரண்டு பேர் காயமடைந்தனர். அத்துடன் மற்றொரு நபர் காயமுற்று சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவசர கால குழுவினர் விரைவாக செயற்பட்டு தீயை அணைத்ததோடு விமான விபத்தில் உயிரிழந்தவர்கள் வழக்கறிஞர் செர்ஜியோ ரவாக்லியா மற்றும் அன்னா மரியா என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அதிகாரிகள் விசாரணையை தொடங்கியுள்ளனர். வானத்தில் இருந்து நிலைக்குத்தாக நெடுஞ்சாலையில் வந்து விழுந்த விமானம், உள்ளிருந்த அனைவரும் பலி. வீதியில் சென்ற வாகனங்களுக்கு நேர்ந்த நிலை. தென்னிலங்கையில் போலீஸ் அதிகாரிகளை கட்டி வைத்து வெளுத்த மக்கள், நடந்தது இதுதான். கட்டி வைத்தவர்களை காப்பாற்றி தப்பியோடிய போலீஸ் வாகனம். தேனெடுக்கச் சென்ற குடும்பஸ்தரை துரத்திச் சென்ற யானை, தேடிச் சென்ற நபர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மக்களே அவதானம், தமிழர் பகுதியில் சம்பவம். நேற்று அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு. எஸ்டிஎஃபினால் சுட்டுக் கொல்லப்பட்ட துப்பாக்கிதாரி, பாதாள உலகை கருவறுக்கும் போலீஸ் படை. கொழும்பில் இருந்து அக்கரைப்பற்றி நோக்கி செல்லும் அரச பேருந்து சாரதியின் அநாகரிக பேச்சு இணையத்தில் வைரலாகும் சம்பவம்.
எத்தாடுறா எத்தாடு மித்தாடுறா இந்தாடி. டேய்.
தமிழர் பகுதியில் வயோதிப பெண்ணிடம் நகை பறிப்பு, தீவிர விசாரணையில் போலீசார். மக்களுக்கு கடும் எச்சரிக்கை. சபையிலிருந்து வெளியேறிய உறுப்பினர் கருப்பு ஜூலை சம்பவத்துக்கு நீதி கோரியதால் வந்த நிலை. மௌனமாய் அமர்ந்த ஏனைய உறுப்பினர்கள். தொலைந்து போன தங்கச் சங்கிலியை கண்டெடுத்த நபர் செய்த செயல், தமிழர் பகுதியில் இப்படிய மனிதர்களா? ஸ்ரீதரன் எம்பியை புலனாய்வு பிரிவில் சிக்க வைத்த தமிழ் எம்பி அம்பலமாகும் ரகசியம். மட்டக்களப்பில் நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றிய சுகாதார அதிகாரிகள். ஸ்ரீலங்கா தயாரிப்பில் இப்படி ஒரு வில்லங்கமா? விமான பணிப்பெண்ணுக்கு ஆறு லட்சம் ரூபாய் வழங்கிய நாமல் சபையில் கிழித்து தொங்கவிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர். இலங்கை வரவுள்ளார் Bollywood super star Hrithik Roshan. பார்ப்பதற்கு படையெடுக்கும் மக்கள் எங்கே வருகிறார் தெரியுமா? செம்மணி மனித புதைகுழுக்குள் அத்துமீறி நுழைந்தவர்களால் சர்ச்சை, படங்களை அழித்த போலீசார். வெள்ளையாக வருவதற்கு முயற்சி செய்யும் இளைஞர்களுக்கு பேராபத்தாக மாறியுள்ள கிரீம்கள், வைத்தியர்கள் விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை.